இனிய காலை வணக்கம் நண்பர்களே, எல்லாருக்கும் இனிய pongal திருநாள் நல்வாழ்த்துக்கள். வந்தாச்சு தைத்திங்கள், பிறந்தாச்சு புது மகிழ்ச்சி. ஒன்றா இரண்டா எதை சொல்ல, தைப்பொங்கல், மாட்டுப்பொங்கல், காணும் pongal என உள்ளமெல்லாம் நிறைய கொண்டாடி மகிழ வந்தாச்சு தைப்பொங்கல். தை பிறந்தால் வழி பிறக்கும் என்றார்கள் முன்னோர்கள். பழையன கழிதலும் புதியன புகுதலும் என்றது போகி பண்டிகைதான். வாழையடி வாழையாய் வந்த நல்லதோர் பண்டிகைதான். கோள்களின் தலைவன் கதிரவன் என்று விஞ்ஞானம் சொன்னது சில காலம் முன்புதான். ஆனால் கதிரவன் இன்றி உலகில்லை, உயிர்கள் இல்லை என்று பல காலம் முன்பே உணர்ந்து சொன்னது தமிழர்கள்தான். அதனால்தான் கதிரவனின் இன்றியமையாமையை உணர்ந்தவன் கதிரவனை போற்றிட நாள் ஒதுக்கி கொண்டாடினான் தைப்பொங்கல் என. உழவனின் சுமையை ஏற்கலப்பையோடு தோளில் சுமந்தன மாடுகள் சில. தினவெடுத்த தோள் கொண்ட வீரர்களோடு திமிழ் பொறித்த உடல் கொண்டு மோதி பார்த்தன மாடுகள் சில. மாடுகள் என்ற செல்வத்தின் மகிமையை உணர்த்திட்ட தமிழர்கள் மாடுகளுக்கு தலைப்பாகை கட்டி மாலை சூடி உடலெல்லாம் வண்ணக்கோலமிட்டு தனது நன்றியை தெரிவிக்க நாள் ஒதுக்கி கொண்டாடினான் மாட்டுப்பொங்கல் என. நாளெல்லாம் உழைத்து களைத்த உழவர்கள் தன் உறவுகளை தேடிச் சென்று கண்டுகளித்து உறவாடி உறவுகளை புதுப்பித்து உற்சாகத்தை மனதெங்கும் நிரப்பிட நாள் ஒதுக்கி கொண்டாடினான் காணும் பொங்கலாக. நாகரீக வளர்ச்சியின் மாற்றத்தால் தள்ளி வைக்கப்பட்ட நம் தமிழர் பெருமைகளை இந்த தைத்திங்கள் நாளில் கரிசல் காட்டு கரும்பு, செங்காட்டு வாழை, கிணற்று மேட்டு பூசணி, வயல்காட்டு செந்நெல்லோடு கதிரவனுக்கு படையலிட்டு மஞ்சள் கொத்தோடு மாமரத்து இலையோடு இஞ்சி தண்டோடு எறும்பு ஊறும் கரும்போடு வட்ட புதுப்பானை வாயெல்லாம் பால் பொங்க எங்கேயும் எப்போதுமே தமிழர்கள் தனித்தன்மையானவர்கள், தன்னிகரற்றவர்கள் என்று உரக்க கூவி மனமகிழ்ந்து குதூகலிப்போம். பொங்கலோ pongal, பொங்கலோ pongal, பொங்கலோ pongal என்று அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைந்து உள்ளமெல்லாம் மகிழ்ச்சியால் நிரம்பி வழிய என் மனமார்ந்த நல்வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். நன்றி.